அவருடைய ஜாதகத்தை என்ன தசை நடக்குதோ அதுக்குண்டான சூழ்நிலை பண்ணும்போது அந்த குழந்தைகளாக இருக்கவங்களுக்கு இந்த மாதுரம்பழத்தை தேன்விட்டு விட்டு ரெட்டிஷாக இருக்கக்கூடிய மாதுரம்பழத்தை வீட்டில் உள்ள விநாயருக்கு நிவேதியம் பண்ணி பிரசாதமாக கொடுக்கும்போது அந்த சோம்பேறித்தனமும் மறதியும் குறையும் ஒரு மனிதனுக்கு ஏட நடக்கும் நடக்கும்போது சொத்து வாங்கினார் ஆனால் அது ந காலத்துக்கும் நிலச்சி நிற்கும் நடுவில் இடையில் போகாது நிலச்சி நிற்கும் ஆனால் வாங்குறதுக்கான அனுகிரகம் ரொம்ப கடுமையாக இருக்கும் கடுமையாக இருக்கும் அதே மாரி வாங்குவாங்க வார்த்தைகள் சூழ்நிலைகள் ஏற்படும் ரெண்டில் ராகு இருக்கிறதுனால சில வார்த்தைகள்னாலே உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் பார்த்துக்கணும் சில சமயங்களில் வாய் புண்ணு உதட்டு புண்ணு சொல்லக்கூடிய மாதிரி அடிவேறு உடம்பு ஹீட் ஆகிடும் இவர்கள் அதாவது மது அருந்தவர்களாக இருந்தால் கவனமாக இருக்கணும் எல்லாம் அல்ல குருவினுடைய அருளோடும் அன்னை ஸ்ரீ முகாம்பிகின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் அருளோடும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் எம்டிவி நேயர்களுக்கும் அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் அடியின் ராணிப்பேட்டை மனிதரின் பணிவான வணக்கத்தை சொல்லி இந்த பங்குனி மாத பலன்களை எனது கண்ணோட்டத்தில் எனக்கு அறிந்த கடுகளவு உங்களின் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே அறிவார்ந்தவர்கள் பொதுநலமும் உண்டு உங்களுக்கு அறிவும் ஜாஸ்தி அதே சமயத்தில் பொதுநலனையும் அக்கறை ஜாஸ்தி அந்த மாதிரி இருப்பவர்கள் தான் கும்பராசிக்காரர்கள் சமுதாயப் பணியிலையும் சமூக பணியிலையும் அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்வீர்கள் சரி இந்த பங்குனி மாதம் நமக்கு என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் ஏழரை சனியினுடைய தாக்கம் ஒன்று இருக்குது அதனால் பொங்கு சனியாக நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும் அறுபது ஏழு வயசுக்கு மேலே நடக்கக்கூடிய ஏழரை சனியாக இருந்தால் உடல்நிலையில் பாதிக்கப்படும் கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் இருக்கும் இந்த அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஏன்னா சனி மூணு ரவுண்டு வரும் சின்ன வயசில் படிக்கும்போது வரும் பொங்கு சனிங்கிறது மிடிலில் வரும் அடுத்து அறுபது வயசுக்கு மேலே வரும் அது ஜாதகத்தை பார்த்திங்கன்னா அது மூணாவது ரவுண்டாக ரெண்டாவது ரவுண்டானு தெரிஞ்சிடும் அந்த மாதிரி கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏழரை நாடு சனியை கண்டு கொஞ்சம் நல்ல ஒரு அச்சம் நல்ல மார்க் வருமா குழந்தைகளுக்கு கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி இந்த ஹயக்கிரீவருடைய வழிபாடு பண்ணி அவருடைய ஜாதகத்தை என்ன தசை நடக்குதோ அதுக்கு உண்டான சூழ்நிலை பண்ணும்போது அந்த குழந்தைகளாக இருக்கவங்களுக்கு இந்த மாதுளம்பழத்தை தேன் விட்டு ரெட்டிஷாக இருக்கக்கூடிய மாதுளம்பழத்தை வீட்டில் உள்ள விநாயகருக்கு நிவேதியம் பண்ணி பிரசாதமாக கொடுக்கும்போது அந்த சோம்பேறித்தனமும் மறதியும் குறையும் அதனால தான் அந்த திரும்ப திரும்ப சொல்கிறேன் கும்பராசி சனி நடக்கிறது இந்த குறிப்பிட்ட ராசிகளுக்கு தான் நடக்கும் அதுக்கு மட்டும் இந்த திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் இதுதான் பொதுவாக ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும் குறிப்பாக இவர்கள் காலத்தில் நீங்கள் சொத்து வைத்திருப்பீர்கள் சொத்து வாங்குவாங்களான்னு கேட்டால் இப்போ வாங்கிறதுக்கான யோசனை இல்லை அதே சமயத்தில் சொத்து விற்குமான்னு கேட்டால் விற்க மாட்டேங்குது சொத்தை விற்று ஒரு கடன் அடைக்கலாம் ஒரு சொத்தை விற்று ஒரு பையனு கொடுக்கலாம் இல்லை சொத்தை விற்று நம்மளை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அந்த சொன்ன தேதியில் அது சொன்ன டயத்தில் விற்க முடியல சரி சொத்து வாங்கலாமான்னு கேட்டால் அதுக்கு போராட்டமாக இருக்குது அது சில பேருக்கு ஏட சனி காரணம் என்னென்னா ஏடசனி சனி வாங்கும் நடக்கும்போது இடம் வாங்கிறதுங்கிறது பூமி வாங்கிறது வீடாக வாங்குறதுங்கிறது ஒரு கடினமான ஒரு விஷயம் ஆனால் வாங்கிறதுக்கு அருங்கிற வந்துடும் வாங்கிட்டிங்கன்னா அந்த சொத்து நினச்சி நிற்கும் ஒரு மனிதனுக்கு ஏடை நாடு நடக்கும்போது சொத்து வாங்கினார் ஆனால் அது ந காலத்துக்கும் நிலச்சி நிற்கும் நடுவில் இடையில் போகாது நினச்சி நிற்கும் ஆனால் வாங்குறதுக்கான அனுகிரகம் ரொம்ப கடுமையாக இருக்கும் கடுமையாக இருக்கும் அதேமாரி வாங்குவாங்க வரத்துக்கான சூழ்நிலைகள் ஏற்படும் அதனால் ஏழரை சண்டை கண்டு பயப்பட வேண்டாம் அதே சமயத்தில் ஏழரை சண்டை நடக்கிறதுனால உங்கள் ஜாதகத்தில் எந்த ரவுண்ட் நடக்குதுன்னு பார்த்து வர்த்தகத்தில் ஏதாவது கஷ்டம் இருக்கான்னு பார்த்தா ஏற்ற இப்போ கமிட்மெண்ட்லாம் ஆனால் பண்ண முடியாது எந்த கமிட்மெண்ட்டையும் ப பத்து நாளில் பண்ணுறதுனால் ஒரு மாதத்தில் பண்ணுவோம் ஒரு மாதத்தில் பண்ணுறதுனால் ரெண்டு மாதத்தில் ஆகும் அந்த பஞ்சு அந்த சிஸ்டம் அந்த டயத்தில் உங்களால் ஆனால் பண்ணுறதுக்கான ஒரு இழுபறி நிலை தான் இருக்கும் அது வர்த்தகத்தில் இருந்தாலும் சரி அது வியாபாரத்தில் இருந்தாலும் சரி அது எந்த ஒரு கமிட்மெண்ட்னையும் உங்களால் ஒரு சொல்ல காப்பாற்றுறது கஷ்டமான சூழ்நிலை தான் இருக்கும் அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கமிட்மெண்ட்டை உருவாக்கணும் எதுவுமே நீங்கள் வந்து கமிட் ஆகிறத சொல்ல முன்னாடி நம்மளால் இதை ஆனால் பண்ண முடியுமான்னு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை யோசித்து கரெக்டாக சொல்லுங்கள் அதே மாதிரி ஐம்பத்தஞ்சி அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு உடல்நிலையை சரியாக செக் பண்ணிக்கணும் அப்பப்போ மருத்துவ செலவுகள் கம்பல்சரி இருக்கும் அதாவது நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கிட்னி கண் பல் யூரினரி இன்ஃபெக்ஷனு அந்த மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட இடங்களில் பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலையை பார்க்கணும் அடிக்கடி உடம்பு கோல்டாகிறதோ சோர்வாகிறதோ சுகரோ இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் கும்பராசிக்கு உண்டு சரி என்ன தான் பண்ணலாம் பிறந்தாச்சு ஏழாம் நாள் சனி எல்லாருக்கும் தான் வரும் கும்பராசிக்கு பரவாயில்ல கும்பராசிக்கு சனி சொந்த வீடு பெரிய பாதிப்புகளை வராது எந்த சூழ்நிலை வந்தாலும் சமாளிக்கும் அதுக்கு யார் சமாளிப்பாங்கன்னா உங்களுக்கு அறிமுகமே இல்லாதவர்களை அறிமுகமாகி அவர்கள் தான் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி கொடுப்பார்கள் உறவினர்களால் இல்லை உங்கள் பசங்களால் இல்லை மனைவியால் இல்லை உங்களுடைய கஷ்டங்களை திடீர்னு ஒரு விஷயத்தை விற்கணுன்னாலும் சரி வாங்கணுன்னாலும் சரி புதுமுகமாக ஒரு அறிமுகமாகி அவர் அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி கொடுப்பார் நட்பு ரீதியாக நீங்கள் பழகிறதுக்கு நன் ரொம்ப நல்ல மனிதர் சுயநலமும் இருக்கும் பொதுநலமும் இருக்கும் அதே சமயத்தில் இன்றைக்குள்ள சூழ்நிலையில் மற்றவங்களை சார்ந்து தான் உங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலை வருது அதனால் கும்பராசி பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அறிமுகமாக ஒரு நண்பரை வந்து உங்களுக்கு உங்களுடைய வாங்கி சொத்து வாங்கி கொடுக்குறதுக்கும் சரி சொத்துக்களை விற்பதாக இருந்தாலும் சரி உங்களுடைய வர்த்தகமாக இருந்தாலும் சரி உறுதுணையாக பக்கபலமாக இருப்பார்கள் இது யார் செய்வார்கள்ங்கிறதான் உங்களை சொல்ல வந்தேன் உங்கள் மனைவி மூலமாகவோ உறவினர்கள் மூலமாகவோ மகன்கள் மூலமாகவோ இது நடக்காது இது புது மனிதர்கள் மூலமாக நட்பு ரீதியாக வந்து உங்களை நடந்து செய்வார்கள் இது ஒரு விதம் சரி கும்பராசியில் இருந்த இல்லத்தரசிகள் என்ன பண்ணுவாங்க இல்லை பொறுத்த வரைக்கும் எந்த குழப்பமும் இல்லை சும்மா காலை வலிக்குது கையை வலிக்குதுன்னு சொல்லிவிட்டு வீட்டில் இருப்பாங்க தவிர அவங்களால பெருசாக ஒன்றும் இல்லை குழந்தைகளுக்கு மறதியும் நிலையும் ஏற்படும் அதுவும் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே இன்னும் நன்றாக வந்துடும் இவர்கள் ரெண்டில் ராகு இருக்கிறதுனால சில வார்த்தைகள்னாலே உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் பார்த்துக்கணும் சில சமயங்களில் புண்ணு உதட்டு புண்ணு சொல்லக்கூடிய மாதிரி அடிவேறு உடம்பு ஹீட் ஆகிடும் இவர்கள் அதாவது மது அருந்தவர்களாக இருந்தால் கவனமாக இருக்கணும் அது அவர்களுக்கு சரியான இடத்துக்கு போய் மது அருந்தவர்களுக்கு ஒரு நெகட்டிவான இடத்தை சீக்கிரம் உடம்பு பாதிக்கும் ஏற்கனவே உடம்பு பாதிக்கும்னு சொல்கிறேங்க அது மது அருந்த உடன்தான் சீக்கிரம் பாதிக்கும் அதனால் மது அருந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் நான் வெஜிடேரியன் அதாவது அசைவ பொருள்களை சாப்பிடுபவர்கள் குறைத்துக்கொள்ள வேண்டும் ஏன்னா இப்போ சரியான கிரகங்கள்லாம் அவருக்கு சாதகமாக இல்லை ஒரு அசைவ சாப்பாடு சாப்பிட்டோம்னா ஜீர்ணம் ஆகாது சனியை ஏற்கனவே மந்த கிரகம் அதுமாதிரி ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கோ அந்த மாதிரி சில அசைவ சாப்பாடுகள் சாப்பிடும் மூலமோது அது கொஞ்சம் கவனமாக இருந்தோம்னா இதெல்லாம் தட்டி கா நம்ம அந்த இடத்துலேருந்து வெளியில் வர முடியும் சாப்பாடு உணவு முறைகளை வந்து இரவு ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணால் ஜீர்ணம் ஆகும் இவங்க அறுபது வயசு ஏழு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கும்பராசிக்காரங்களாக இருக்கட்டும் அவங்களுக்கு ஏற்கனவே ஹெல்த்து பாதிக்கிறதுனால சக்திகள் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அது மாதிரி இவளுக்கு வந்து நான் மருத்துவ ரீதியாக சொல்ல வரல ஜாதக ரீதியாக தான் சொல்கிறேன் ஜாதக ரீதியாக இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம சில விஷயங்களை நம்ம அதிலேருந்து வெளியில் வர முடியும் பாதிப்புகள் நம்மளை உருவாக்க வேண்டாம் தானாக நடக்கிறதுக்கு பேர் தான் விதி நம்மளாக விதியை தேடி போயிடக்கூடாது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல அந்த மாதிரி நல்ல விதியாக மாறுறதுக்கு கும்பராசியில் பிறந்த இல்லத்தரசும் நல்ல மாற்றம் கிடைக்கும் பொருளாதார ரீதியாக பெருசாக மாற்றம் வராது கவனமாக இருக்கணும் யாருக்கும் முன்ஜாமீன் போடுறதோ பணம் கொடுக்கறதோ பொருள்களை ஈட்டுறதோ கடன் வாங்குவதோ மிக மிக எச்சரிக்கையாக நமக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்ய வேண்டும் இது நம்மளால் ஹானர் பண்ண முடியுமா நம்ம சக்திக்கு என்ன இதுக்கு மாற்றி ஏற்பாடு நம்ம என்ன வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து நம்முடைய சொல்ல வார்த்தை விட வேண்டும் ஏன்னா உங்களை சொல்ல காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கு கிரகநிலைகள் இருக்கிறது அதுக்கு தான் முன்கூட்டி சொல்லும்போது இதெல்லாம் நம்ம வந்து இதை தள்ளி போட்டுக்கலாம் அதே மாதிரி ஏழை நாள் நடக்கும்போது சொத்து வாங்குறது கடினமாக இருந்தாலும் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் அது வாங்கும்போது ஆவணங்களை சரிபார்த்து வாங்கவும் அந்த சொத்து நிலச்சி நிற்கும் அதே மாதிரி கும்பராசியில் இருக்கிறவர்கள் சில பூமிகளை விட்டு வீடுகளை விட்டு நாம் சரி பண்ண போகிறோம் பசங்களுக்கு செட்டில் பண்ண போகிறோம் எனக்கு மர ஒரு வருமானத்தை உருவாக்கி என்னை காப்பாற்றுக்கிறதுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லும்போது அந்த பூமியை சட்டுன்னு விற்காது அது விற்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பசுமாட்டை அந்த இடத்துல வச்சு கோபூஜை பண்ணி மகாலட்சுமிக்கு சேர்ந்து ஆவாகனம் பண்ணி அந்த இடத்த பசுமாடை சுற்றி வந்து அதுக்கு அவுத்திக்கிற கொடுக்காம நல்லதான பழங்களை வாழைப்பழங்களை கொடுத்து கோபூஜை பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கன்னா அந்த அங்கே உள்ள ஐயங்களை வச்சு பண்ணும்போது அது சீக்கிரம் விற்றுரும் கிரயெண்ண வாங்கிறது விற்கிற எண்ணெய் விற்கிறது நம்ம பத்தத்தில் எழுதும்போது எழுதுகிறோம் இல்லையா கிரைய கிரையம் அப்படின்னு எழுதுவோம் விற்கிறேன் நான் விற்று கொடுத்துட்டேன் விற்கிறேன் விற்கிறேன்னு சொல்லுவாங்க விக்கிரையை பத்தவனு சொல்லுவாங்க அந்த மாதிரி கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சில பூமிகள் விற்பதற்கான அமைப்புகள் இருக்கிறது அந்த விற்பதற்கான சூழ்நிலைகள் வரும்போது அதை லாபகரமாக விற்பதற்கோ அதிகமாக அது கஸ்டமர் வரத்துக்கோ சூழ்நிலைகள் தாமதமாகலாம் அந்த தாமதத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு தான் இந்த கோபூஜை சொன்னேன் அப்படி சீக்கிரம் விற்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகும் அதேமாரி வாங்கிறதுக்கு வாங்கும்போது அதுக்கு சூழல் வரும்போது அதுக்கு ஆவணங்களை சரி பார்த்து வாங்கணுங்கிறது கிரயம் பண்ணக்கூடியவங்களுக்கு சொல்கிறேன் இந்த மூணு விதமாக பிரிக்கிறோம் கும்பராசியில் பிறந்தவங்க பூமி வாங்கிறதுக்காக இருந்தாலும் சரி விபங்களாக இருந்தாலும் சரி வயது அடிப்படையில் மூணாவது ரவுண்டு நடக்கிறவங்களுக்கு ஹெல்த்தில் பிரச்சனை வரும் அதை கவனமாக இருக்கணும் பொதுவாக இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு மகர் ராசிக்காரங்களுக்கு சொன்ன மாதிரி திருநள்ளாறு போயிட்டு வந்தால் அந்த தாக்கங்களுக்கு குறையும் இந்த மக கும்பராசியில் பிறந்தவங்க அனைவருக்கும் சரி பொதுவாக இந்த திருப்பள்ளிக்காடோ திருநள்ளாரோ இந்த மாதிரி சனி பகவான் போய்ட்டு வந்துட்டு வைணவ தலங்களுக்கு அடிக்கடி சென்று வந்தார்களே ஆனால் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அதாவது வைணவ தலம்னா பெருமாள் கோயில் பெருமாள் கோயிலுடைய வழிபாடு செய்துட்டு வாங்க கண்டிப்பாக திருப்பதியாவது ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றத்தையும் இருக்கிற மன ஹெல்த் ரீதியாக இருக்கட்டும் வியாபார ரீதியாக இருக்கட்டும் உத்தியோகத்தோட ஒரு பாராட்டு மையம் வராது அந்த மாதிரி எல்லா விதத்துலையுமே பாதிப்பு வந்து இந்த ஏழாம் நாசனி நடக்கிறதுனால நீங்கள் ஒரு முறை திருப்பதி சென்று வந்தீர்களே ஆனால் மிகவும் சிறப்பாக இருக்கும் இந்த பங்குனி மாதத்தை கடந்து நம்ம அடுத்த கடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் நீங்கள் மனசில் உள்ள காரியங்கள் நிறைவேறத்துக்கு நீங்கள் திருப்பதி சென்று வாருங்கன்னு சொல்லி இந்த மாதத்தை முடிக்கிறோம் பங்குனி மாதத்துடைய பலன் உங்களுக்கு சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கள்